வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடை குறைக்கிற மாதிரியும் சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியும் சூப்பரான ஒரு கொள்ளு பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் வந்து இந்த டம்ளர் எடுத்திருக்கேன். இது வந்து 100 ml பிடிக்கிற டம்ளர், நார்மலாக நம்ம டீ குடிக்கிற டம்ளர் இருக்கும் இல்லையா, அந்த டம்ளரில் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து கொஞ்சம் நல்லா சிவந்து வர அளவுக்கு வறுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றணும்னு அவசியம் இல்லை, நல்லா செவக்க விட்டு வறுத்துக்கணும். இப்போ பாருங்கள், உளுந்து வந்து நல்லா செவக்க வறுத்தாச்சு. இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். இப்போ இதுவும் நல்லா வறுத்துக்கலாம். வெடிச்சு வரணும் அந்த பருப்பு, அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொள்ளு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு, இதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு, இதையும் சேர்த்து நல்லா செவக்க விட்டு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், துவரம் பருப்பு நல்லா செவந்துருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ அரிசி நல்லா பொரிய ஆரம்பிக்குது. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 சொட்டு மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு எண்ணெய் விட்டிங்கன்னா போதும். இதில் வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை கழுவி வச்சதை சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா 25 வரமிளகாய் எடுத்துக்கேன். நான் வந்து குண்டு மிளகாய் எடுத்ததுனால 25 எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு 5 காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்துக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். அரைக்கும் போது காம்பு எடுத்துக்கலாம். இப்போயே எடுத்தோம்னா விதை உதிர்ந்துடும், அதனால நான் அப்படியே சேர்த்துருக்கேன். மிக்சியில் போடையில் காம்பை எடுத்துகிட்டு போட்டுக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வறுத்துக்கலாம். இந்த பொடி வந்து சாதத்துலேயும் போட்டு பரட்டி சாப்பிட்லாம். சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு காரம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி இந்த பொடி வந்து செய்கிறேன். அதனால் கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் இட்லி பொடி நல்லாயிருக்கும். அதுக்காக நான் இவ்வளோ வரமிளகா சேர்த்துருக்கேன். கூட அதாவது காரம் அதிகமாகிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறுபடியும் நீங்கள் கொஞ்சம் உளுந்து வந்து வறுத்து சேர்த்துக்கலாம். அப்படின்னு காரம் பத்தலை அப்படின்னா வரமிளகாய் மட்டும் வறுத்துட்டு கொஞ்சம் அரைச்சிட்டு அதோட உளுந்து இந்த அரைச்சி வச்சுருக்க பொடியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு காரம் வந்து கரெக்டாக வந்துடும். அது நல்லா வறுபடட்டும். இப்போ இது கூடவே உப்பையும் சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்துட்டோம்னா பொடி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு மாதத்துக்கு ஸ்டோர் பண்ணோம்னாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உப்பு பத்தலைன்னா நம்ம அப்புறம் அரைக்கும் போது டேஸ்ட் பண்ணிக்கிட்டு போட்டுக்கலாம். இது கூடவே பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்து வறுத்து விட்டுக்கலாம். இது ஆல்ரெடி வறுத்த பெருங்காயம் தான், இருந்தாலும் இதோட சேர்த்து வறுத்து விட்டுறலாம். கட்டி பெருங்காயமாக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதை நல்லா நீங்கள் வறுத்து எடுத்துக்கணும். அவ்வளோதான். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ பாருங்கள், இது எல்லாமே ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நமக்கு அருமையான கொள்ளு பொடி ரெடி ஆயிடுச்சு. ஸோ உங்களோட விருப்பம் தான், ரேஷியோ வந்து எப்படி வேணாலும் நீங்கள் மாற்றிக்கலாம். கொள்ளு அதிகமாக போட்டு மற்ற ஜாமான்களை வந்து நீங்கள் கம்மியாக சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். இது வந்து ரெகுலராக இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற நெய் ஊற்றி இல்லை நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, சுகர் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த பொடி வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.